நம்ம மல்லிகைப்பூ செடிக்கு அடுத்து ஸ்ட்ராங்காக ஒரு இயற்கை உரம் தான் கொடுக்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழ கரைசல் தான். இந்த வாழைப்பழ கரைசலில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம் தான் ஹீரோவே. இது கொடுக்குறப்ப வந்துட்டு பிரான்ச்சிங் வந்து நல்லா வரும், நல்லா தடிமனாக வரும் அந்த செடியே. வேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மொக்கு வந்து காஞ்சி விழும்ல, அதெல்லாம் இல்லாமல் வந்துட்டு இது பார்த்துக்கும். ஸோ நாங்கள் வந்து பூம்பழம் தான் வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு இரநூறு லிட்டரு பேரலில் வந்துட்டு ஒரு முக்கால் இதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்க அளவுக்கு வந்தது. பழத்தை வந்து தனித்தனியாக பிச்சு போட்டுக்கோங்க எப்போவுமே. நாங்கள் கொட்டிட்டு அதுக்கப்புறம் தான் பிச்சு போட்டோம். ஸோ முக்கால் ட்ரம் வர அளவுக்கு கொட்டிட்டு நம்மக்கிட்ட சாணப்பாசி கரைசல் ஆல்ரெடி இருந்துச்சு, அதில் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு லிட்ரு அதை வந்துட்டு ஊற்றிக்கிட்டோம். சாணப்பாசி கரைசல் ஊற்றுறனால நாட்டு சர்க்கரையும் வந்துட்டு ஒரு ரெண்டு கிலோ வந்து நம்ம போட்டுக்கிட்டோம். ஸோ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ஒரு பதினஞ்சு நாளில் நமக்கு இது ரெடி ஆயிரும். இந்த வாழைப்பழ கரைசலை வந்து நம்ம செடிக்கு கொடுக்குறனால மல்லிகைப்பூ வந்துட்டு ரொம்ப அதிகமாகவே வைக்கும். அந்த மொக்கோட சைஸும் வந்துட்டு நமக்கு பெருசாக இருக்கும். ஸோ இந்த கரைசல் கொடுக்கறதுனால வந்துட்டு மண்ணோட வளமும் வந்துட்டு சூப்பராக மாறும், நல்லா ஹெல்த்தியாக மாறும். ஸோ மண்ணுக்கு இயற்கையாக கொடுப்போம், மண்ணு நமக்கு நிறையாவே கொடுக்கும். Thank you.